Bismillahirrahmanirrahim. Distinguished Principal Sir, Chief Guest, special guests, my teachers, other dignitaries, parents, and my fellow dear brothers and sisters. A very good morning to all of you, and Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. I'm not very convenient with speaking in grammatically correct Tamil, but for the ease of understanding, I may shift to speaking in Tamil. Okay. ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு தமிழில் சரியாக கிராமட்டிக்கலாக பேச தெரியாது. இங்கிலீஷால் தான் இந்த மெயினாக நான் பேசி பழகிக்கிறதும். Okay, will shift to the topic. ஜசாக்கல்லாஹிர்னு முதலாம் சொல்லிக்கொள்ளணும் எனக்கு இந்த தந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி. ஃபஸ்ட்டுக்கு என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். நான் Fahma Fahim. நான் ப்ரைமரி படித்தது ராயல் இன்டர்நேஷ்னல், செகண்டரி படித்தது சுலைமானியா. நான் ப்ரைமரி ராயல் செஞ்சாலும் மெயினாக நான் இந்த இடத்துக்கு வாரத்துக்கு மெயின் ரீசன் இந்த ஸ்கூல், இந்த போடியம், இந்த கிளாஸ் ரூம்ஸ். நீங்கள் சிலாக்கள் இந்த ஸ்கூல்லேருந்து எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகலா, இந்த ஸ்கூலில் எங்களுக்கு போகுது, இது ஒரு கமே ஸ்கூலுன்னு நினச்சிரு இந்த அந்த இது மட்டிடுறது என்றது நான் நினச்சி ஆகவே பிள்ளையான விஷயம். ஏன்னா நாங்கள் எங்கே இருக்கிறதுன்றதால முக்கியம், நாங்கள் எப்படி இருக்கிறோம்ன்றதான் முக்கியம். நான் இந்த ஸ்கூலில் இருந்தாலும் என்னோடய வீவ்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஆனால் சிலாக்களுக்கு பெரிய பெரிய எம்என்சி மாதிரி பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் போய்த்தாலும் அவங்களோட வீவ்ஸ் ஆட்டிடியூட் டிஃப்ரெண்ட்ன்றதால அவங்களுக்கு சரியான அச்சீவ்மெண்ட் அடைஞ்சு கொள்ளல. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண போனால், நான் ஓ லெவலில் இருக்கிற நேரம் தான் கொரோனா, கிரேட் டென்னில் கொரோனா வந்தது. அப்போ நான் கிரேட் டென்னில் படித்தவே இல்லை, ஸ்கூல் வரவும் இல்லை. அப்போ நான் படித்த ஸ்டார்ட் ஆகினது grade eleven March March twenty seventh. அப்போ நான் எப்படி அக்யூரேட்டாக இவ்வளோ டேட்டெல்லாம் சொல்கிறேன்டா, அந்த March twenty seventh two thousand twenty ஒன்லேருந்து படித்த ஸ்டார்ட் ஆகி two thousand twenty four January second exam வரங்காட்டிலும் discipline was a key factor. டிசிப்ளின்ன்றது அந்த நாளையும் தவறவே இல்லை. Two thousand twenty one March twenty செவன்த்லேருந்து two thousand twenty four January second N A level exam வராங்க. அப்போ நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் அது லேட் மிச்சம் இல்லை. ஏன்னா நாங்களும் கிரேட் டென் மிஸ் பண்ணாக்கள் தான். கிரேட் லெவன்லேயும் ஓரளவு ஒரு சின்ன ஒரு பிளானோட ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்ததுக்கு மெயின் ரீசன் அந்த விஷன். நான் சிறுசிலேருந்து யோசித்த விஷயம் என்னென்னா, நான் ஓ லெவலில் ஐலண்ட் எனக்கு தெரியாது முந்தைய அப்படி இந்த ஐலண்ட் அது பெஸ்ட் எல்லாம் கொடுக்குறேன்ட்டு. ஐலண்ட் பெஸ்ட் எடுத்து இந்த ஸ்கூலில் வந்து மீடியாவில் வந்து பேசணும் அண்டு கிரேட் கிரேட் லெவனில் அந்த ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வந்து பேசணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அன்எக்ஸ்பெக்டட்லி அது நடந்து ஏ லெவல். ஸோ அதுக்கு மெயின் ரீசன் நினச்சி துவா.
ஓகே, அடுத்து நான் சொல்லணும் என்னென்னா, இந்த ஓ லெவல்ன்றது ஒரு பேஸ், ஏ லெவலுக்கான ஒரு பேஸ் ஓ லெவல். இப்போ ஓ லெவலுக்கு இப்போ நீங்கள் லேட் கூட நினச்ச வேணாம். ஓ லெவலை இப்போ ஏனிய மாதிரி சரியாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இல்லை, நீங்கள் உங்களுக்கு ரே பண்ணுற ஃபவுண்டேஷன். ஏ லெவல்ன்றது தான் காம்படிட்டிவ் எக்ஸாம். நீங்கள் உங்களோட லைஃப் சேஞ்ச் எக்ஸாம்னா அது ஏ லெவல். அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் கிரேட் லெவன் இருக்கிறேன்னா ஒரு two three years until twenty years வரங்காட்டிலும் அந்த டூ த்ரீ இயர்ஸ் தான் உங்களோட லைஃப் ஜெர்னி விதமாக போகிறது. நீங்கள் இந்த சின்ன Kannattota கிராமத்துலேருந்து வெளியே பெரிய ஹைட்ஸ் ரீச் பண்ணணும் வந்தால் அந்த டூ த்ரீ இயர்ஸில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகணுமெண்டா உங்களோட அந்த டிசிப்ளின் தான் மெயின் கோ. ஏன்னா எனக்கும் உங்களுக்கும் மிச்சம் சிமிலாரிட்டிஸ் தான் இருக்குது. ஏன்னா என் வாப்பா ஒரு பிஸ்னஸ்மேன், உம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். இந்த பெருசாக எஜுகேஷனல் பேக்ரவுண்டுன்னு எங்கள் ஊர்லேயும் இல்லை. நான் நினச்சேன் இங்கேக்கு பெருசாக இங்கேக்கு மெஜாரிட்டி க்ரௌடுக்கும் மிச்சம் டிப்பிக்கலாக வாப்பா பிஸ்னஸ், உம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அப்போ எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா ஐக்யூ அல்ல, எங்களோட பிரச்சனை டிசிப்ளின் இருக்குது. ஏன்னா இந்த ஏ லெவல்ன்றது ஐக்யூ கூடினாக்களை செலக்ட் பண்ணி எடுத்து கேம்பஸ்க்கு அனுப்புகிறாங்க அனுப்புகிற ஒரு எக்ஸாம் அல்ல. இது ஃபைட்டர்ஸ் மார், எங்களோட ஸ்ரீலங்காலேக்கு ஃபைட்டர்ஸ் மார் எடுத்து கேம்பஸுக்கு அனுப்புகிற எக்ஸாம். நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உங்களோட ட்ரீமுக்காக ஃபைட் பண்ணுறோ அந்த அளவு தூரத்துக்கு உங்களை கேம்பஸ்க்குள்ளே என்டர் பண்ணணும். நான் ஒரு வருஷத்துல இந்த எக்ஸாமை செய்கிறதுக்கான மெயின் கோ பாயிண்ட்ஸ் மூணு இருக்குது சொன்னால் என்ன செல்லிலும் முதலாவது டிசிப்ளின், ரெண்டாவது விஷன், மூணாவது துவா. டிசிப்ளின் என்ன, ஒரு நாள் தவறாமல் ஒழுங்காக படிச்சிருந்தேன். நான் ஓ லெவலில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆறு அவர் மாதிரி படிச்சிருப்பேன். ஓ லெவலில் கிரேட் லெவன்லேயும் பெருசாக ஸ்கூல் வரல, ரீசன் கொரோனா. அப்புறம் ஏ லெவல் ஸ்டார்ட் பண்ணி நாள்லேருந்து என்னோட ஓ லெவல் முடிஞ்சு அந்தந்த அந்திக்கே நான் ஏ லெவல் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன் டூ ஹவர்ஸ். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து எந்த நாளும் டுவெல் ஹவர்ஸ் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணேன். அடுத்தது நீங்கள் நினச்ச நான் ஒரு புக்குக்குள்ளே இருக்கிறாள், நான் படித்த அந்த ஒரு வருஷத்தில் இருபத்தி ஒன்பது நாள் ட்ரிப் போய்த்திருப்பேன். அப்போ நீங்கள் நினச்சப்படாத எங்களை படிச்சிரண்டா இது ஃபுல்லாக புழுந்து கொண்டே படிச்சிருங்க. இல்லை, இது உங்களோட கையிலேக்கு பேலன்ஸ், டைம் மேனேஜ்மெண்ட் பேலன்ஸ். ரெண்டாவது விஷயம் விஷன். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நாலஞ்சு வருஷத்தில் நீங்கள் எங்கே இருக்கணும்னு உங்களுக்குண்டே ஒரு ஐடியா உண்டு. இல்லாட்டி இந்த ப்ரொஜெக்டை போட்டோ உங்களோட டீச்சர்ஸ் மாதிரி எவ்வளோ சொல்லியோ வேறு இல்லை. எனக்கு சிறுசிந்த ஒரு ஆசை இருந்து டாக்டர் உண்டு, அதுவும் லெவனில் ஆசை இருந்து நான் கலனிய மெடிசனே போகணுமெண்டு. ஏன்னா எங்களோட உங்களுக்கு தெரியும், எங்களோட அடுத்த ஒரு இந்த கொட்டியாக்குமரையில் ஃபஸ்ட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச மட்டும் மெடிசன் போய்த்த நேரத்தில் மெடிசன் போய்த்திக்கு முன்னுக்கு வந்த மெடிசன் ஒன்று போய்த்த இஃபாம் நான் கலனிய மெடிசன். அப்போ அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் கலனிய மெடிசனே போகணுமென்னு துவா கேட்பேன்.
அடுத்து தேர்ட் துவா. எந்த நாளும் நான் அந்த ஏ லெவல் ஓ லெவல் முடிஞ்சு ஏ லெவல் ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து எந்த நாளும் அஞ்சு நேர தொழுகையிலையும் சுஜூத்ல யாரெல்லாம் என்ன கெளனியை தராமல் விடாதேன்னு கேட்காத நாள் இல்லை. அப்போ இதில் இது மூணு கோ ஃபேக்டர்ஸ் இருக்குது. முதலாவது உங்களோட டிசிப்ளின், ரெண்டாவது நீங்கள் உங்களோட ஈக்க வேண்டிய விஷன் மோட்டிவேஷன், ரெ மூணாவது துவா. இப்போ துவா கைவிட வேணாம், துவா மட்டும் செஞ்சும் போதால் நீங்கள் உங்களோட ஹார்ட் ஒர்க் வேறு போடணும். அடுத்தது ஏ லெவலை வெளியில் போய்த்து படிச்சேன்றதை பற்றி எனக்கு ஒரு சின்ன பாயிண்ட்ஸ் கொஞ்சம் மிக்ஸ் இல்லை. ஏ லெவல் என்ன எடுத்தால் நான் வெளியே போய்த்து படிச்சில்லை. நான் அடுத்த நாள் அப்படின்னா ஓ லெவல் முடிஞ்சு அடுத்த நாளே ஸ்டார்ட் பண்ணி படித்தது வீட்டிலேருந்து ஆன்லைன் கிளாஸஸ் தான் போய். நம்ம சிலாக்கள் மிஸ்கன்செப்ஷன் ஒன்றிக்கு ஆன்லைன் கிளாஸ் போய்த்தா படித்து படிச்சிருது ஏறாதான். இப்போ நாங்களும் முந்தி அப்படி தான் இருந்தேன், எங்களுக்கு முந்தைய ஆன்லைன் கிளாஸ் தூக்கம் போகிறதா. ஆனால் நீங்கள் அந்த அடாப்ட் ஆகணும் பண்ணுற கட்டத்துக்கு வந்த பிறகு எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் யாரெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணி ஆகணும், எனக்கு அதை ஸ்ட்ரென்த்தை தான் ரெண்டு துவாவோட பிஸ்மில் சேர்த்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்டிங் எப்போவுமே ஹார்ட் தான். ஆனால் இப்போ நான் வந்து ஓ லெவலில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த ஏ லெவலில் ஒரு நாள் படித்தாமல் இருந்தாலும் எனக்கு அது அடிக்ஷன் ஒன்று, படிக்கிறது ஒரு அடிக்ஷன். ஏ லெவலில் படிக்கிறது ஒரு அடிக்ஷன், அது ஒரு கஷ்டமாகவே விளங்கல. ஒரு நாளைக்கு இங்கே டுவெல் ஹவர்ஸ் படிச்சுட்டு தூக்கம் போகாது, அந்த அளவு ஒரு அடிக்ஷன். அடுத்தது பேரண்ட்ஸில் சப்போர்ட். எனக்கு கிடைச்ச பேரண்ட்ஸில் சப்போர்ட்டை ஜசாக்கல்லா செல்லணும் அவங்க பேரண்ட்ஸுக்கு. இங்கே யாரும் இல்லை. அவங்க எப்படின்னா எனக்கு தெரியாது செல்லலா, அவ்வளோ ஒரு பெரிய ஒரு சப்போர்ட், பேரண்டல் சப்போர்ட். ஏன்னா இங்கே மிச்சம் பேர் ஓ லெவல் வரங்காட்டும் தான் பிள்ளைல சப்போர்ட் கொடுக்குது. கிரேட் ஃபைவ்ல மேக்ஸிமம் ஓ லெவல் வரவங்க கிளாஸஸ் மட்டும் தேடி கொடுக்க, ஏ லெவலில் புள்ள போகிற போக்கில் போட்டும் நாங்கள் கணக்கெடுக்க தேவையில்லைன்னு விட்டுட்டீங்க. ஆனால் மெயினாக சப்போர்ட் பண்ண வேண்டிய இடம் ஏ லெவல். ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் டெடா எடுத்தால் கொண்டு போய் மாவனில் நான் டூ மந்த்ஸ் கிளாஸ் போய்த்து ஃபிசிக்ஸுக்கு. அப்போ பெய்த்து அவனை விட்டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகணும் மகனே கார்லேருந்து ரிட்டர்ன் கூட்டி கொண்டு வரேன். அப்போ எங்கள் டெடாக்கா செய்யலும்னு சொன்னால் உள்ள செய்யலாம் இல்லை, எங்களை எல்லாரும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலான ஆக்கள். எங்கள் டெடா அவங்க பெருசாக படிச்சணும் இல்லை, அவங்கள அவங்களுக்கு வேண்டியதை வச்சு அவங்க சப்போர்ட் கொடுக்கு. அந்த காலம் நான் அங்கே போய்த்தது ரீசன், மாவனிலே போய்த்தது ரீசன் இங்கே கிளாஸஸ் இருக்காததால். இங்கே கிளாஸஸ் இருந்தால் நான் எப்படி பேத்திக்க மாட்டேன். நான் இங்கே படிச்சுக்கிற நேரம், படித்து ஸ்டார்ட் பண்ண நேரம் இங்கே ப்ரொஜெக்ட் இன்னொன்று இல்லை. நாங்கள் ஓலெவல் செய்ய போகிறது தான், ஓலெவல் சாரி ஏ லெவல் செஞ்சு முடிஞ்ச பிறகு தான் ப்ரொஜெக்ட் இன்னொன்று வந்து. அப்போ நான் இந்த ஏ லெவல் செய்கிற நேரம் என்னை கைட் பண்ண மெயினாக ரெண்டு பேர், இஃபான் அண்ணா மெயினாக யூனிவர்சிட்டி ஆஃப் ஸ்ரீ ஜெயவர்தனபுரா, அதுக்கப்புறம் ஜக்கினானா யூனிவர்சிட்டி ஆஃப் மொரட்டுவ, ரெண்டு பேரும் மெடிசன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் இந்த இந்த சயின்ஸ் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டில் மெயினாக செய்கிறாக்கள் ரெண்டு பேர். அண்ட் ஒரு தேர்ட் பர்சனாக நானும் இருக்கேன். அப்போ இங்கே எங்களுக்கு மெயினாக இந்த விஷயம் இந்த சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு கைடன்ஸ், ப்ராப்பர் கைடன்ஸ் ஒன்று வேணும். நீங்கள் வந்து வெளியே போய் படிச்சிருந்து சொல்லி, இப்போ என் கிளாஸ் வரக்குள்ள மெல்ல சொல்லி நான் வெளியே போய் படிச்சிருந்தா தான் எங்களுக்கு வீட்லேயும் தான் டிசிப்ளின் வராது, டிசிப்ளின் இல்லை சொல்லி நான் வெளியே போகிறேன்னு. உங்களுக்கு இந்த கம்ஃபர்டபுளான இடத்துல டிசிப்ளின் வராட்டி உங்களுக்கு வெளியே போய்ட்டு எப்படியும் வராது. உங்கள்ட்ட உங்களுக்கு ஈகேல தான் நல்லா கம்ஃபர்டபுள், ஈகே ஒரே பிரச்சனை படிப்பு. நீங்கள் வெளியே போய்ட்டு உங்களுக்கு படிப்பு ஒரு பிரச்சனை, உடுப்பு கலர் ஒரு பிரச்சனை, தின்னது ஒரு பிரச்சனை, அந்த எல்லா பிரச்சனையும் படிப்புன்ற பிரச்சனையும் மறந்தே போய்த்துருவோம். ஏன்னா உங்களுக்கு பார்க்கலும் நிறைய உதாரணங்களுக்கு எங்களோட ஊர்லேருந்து வெளியே போய்ட்டு படித்தாங்க, உங்கள்கிட்ட அவங்கள்ட்ட கேட்டு பார்க்கலும். இப்போ நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள், வீட்லேருந்தே படிச்சிடணுன்றதுக்கு. உங்களுக்கு அந்த will power இருந்தால், உங்களுக்கு இதை செஞ்சே ஆகணும்ன்ற தேவை இருந்தால் உங்களுக்கு அதை செஞ்சாகணும். அடுத்தது நீங்கள் விருப்பம் சொன்னால் அப்படின்னா உங்களுக்கு அந்த கோல் அடையவே வேணும்னு சொன்னால் உங்களோட பேரண்ட்ஸும் எப்பயும் சப்போர்ட் பண்ணாமல் இருக்க போகிறது இல்லை. அது சுட்டி கொஞ்சம் கருத்தில் எடுத்து நீங்கள் வெளியே போகிற ஐடியாஸை கொஞ்சம் குறைச்சி, அப்படியே வெளியே போகிறேன்னா பெய்த்து வரையிலும் பெய்த்து வந்தால் நீங்கள் செகண்ட் சைடில் போக ரெடி ஆகும். ஏன்னா அது நடக்காது. ஏன்னா அங்கே ஒரு சிலபஸ் ஃபாஸ்ட்டாக பெய்த்துட்டு வந்திருக்கும், இங்கே சில சிலபஸ் வேறையாக இருந்திருக்கும், கஷ்டமாயிக்கும். நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து படிச்சதில் கூட ஒரே இடத்துலேருந்து படிங்கோ, ஒரு இடத்துல நம்பிக்கை வச்சு படித்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கும் நடந்தது அப்படித்தான். உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு கோல் ஒன்றுக்கு போகணுமெண்டா கீ பாயிண்ட்ஸ் அதுதான். அடுத்தது இன்னொரு விஷயம் அட்ரஸ் பண்ணணும். இங்கிலீஷ் மீடியம் கூட நினச்சேன் நான், எனக்கு இங்கிலீஷ் மீடியம் செஞ்சால் தான் சரின்ட்டு. நீ இங்கிலீஷ் மீடியம் செய்யணும்னு சொன்னால் போக வேண்டிய இடங்கள் இந்த கம்பஹா, கொழும்பு மாதிரி நல்ல ஏரியாஸில் தான் நல்ல கிளாஸஸ் இருக்கு எனக்கு தெரிஞ்ச மட்டும். அப்போ நீங்கள் அங்கே போய்த்து படித்து சக்ஸஸ்ஃபுல்லான்றது நடக்காத ஒரு விஷயம். இப்போ எனக்கும் ஃப்ளூ தமிழ் ஃப்ளூவெண்ட் இல்லை, எழுத்தும் கூட பிழையாகும், ல ந எல்லாம் பிழையாகும். ஆனால் செய்ய வழி இல்லை. இது ஒரே ஆப்ஷன் தமிழ் மீடியம். நான் வீட்டில் ஒரு மாதம் மாதிரி என்ன ஆள் மாதிரி அழுது எனக்கு வந்து இந்த தமிழ் மீடியம் செய்யலாம், எனக்கு இங்கிலீஷ் மீடியம் செய்ய விடுங்க. அம்மாவோட டாடே முறை போட்டு இல்லை நீங்கள் தமிழ் மீடியம் தான் செஞ்சாலும் எங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் கிளாஸஸ் கூட்டி கொண்டு போயிடலாம். அப்போ அதுக்காக இப்போ தமிழ் மீடியம் தான் எனக்கு தரப்ப தரப்பட்ட ஆப்ஷன் என்றாலும் வேறு செய்ய வழி இல்லாததுக்கு நான் தமிழ் மீடியத்தில் படித்தேன். அப்போ உங்களுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேவை இருந்தால் யார் என்ன சொன்னாலும் அடைஞ்சாகணும். அடுத்தது கடைசி விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களோட இலக்கை அடைய காட்டலும் உங்களோட இலக்கு தயவு செஞ்சு வெளியே செல்ல வேணாம். நான் ஒரு வ- ஒரு வருஷத்தில் எழுத போகிற விஷயம் எங்களோட மாமாக்கும் டெடாக்கும் எங்களோட இமீடியட் ஃபேமிலிக்கு மட்டும்தான் தெரியும், வெளியே யாருக்குமே தெரியா. எழுதி முடிஞ்சு ரிசல்ட்ஸ் வந்த பொறுத்த உமா ரிசல்ட்ஸ் வந்தா ஃபேக்கல்டி ஆஃப் மெடிசன் செலக்ட் ஆகியாகும். உங்களோட ட்ரீம்ஸ் யார்ட்டையும் செல்ல வேணும். அடுத்தது சைலண்டாக இந்த ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாம் உங்களோட கை கிட்ட வர காணும் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேணாம். நீங்கள் உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடி போங்க. விசேஷமாக பாய்ஸ், நான் இன்னொரு ப்ராப்ளம் கண்டது என்னென்னா, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கிறது பிஸ்னஸ் தான். பிஸ்னஸ் ஆகிக்கிறது பரவாயில்ல, இது போகிற வர வைக்கிற பிஸ்னஸஸ் எல்லாம் ஆஹ், அப்படின்னா நீங்கள் ஓ லெவல் முடிச்சுட்டு பிஸ்னஸ் செய்கிறதா வைக்கணும், இன்னொருத்தர் ஃபிசிக்ஸ் பயோ மேக்ஸ் அப்படி செஞ்சு செஞ்சுட்டு வந்து பிஸ்னஸ் செய்கிறதா வைக்கணும். அப்போ உங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் வேறு, அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ் வேறு. அப்போ நீங்களும் அவங்களும் போட்டி போடுறதுனா வெத்த போகிற அந்த ஃபிசிக்ஸ் பயாலஜி கெமிஸ்ட்ரி செஞ்சாங்க. ஏன்னா அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் பெருசாகிக்கும். அது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இந்த ஊரில் பயோமேக்ஸ் செய்கிறத கொஞ்சம் யோசிங்க. என்ன சார் டவுட்ஸ் இருந்தால் என்கிட்ட தயவு செஞ்சு கேளுங்க. உங்களுக்கு என்ன சார் அஸ்டாக்கு போய்த்து வந்த, தல்காஸ்பதி ப்ரொஜெக்ட்டுக்கு போய்த்து வந்த, இல்லாட்டி டேடாக்கு போய்த்து வந்த, இப்படி ப்ரொஜெக்ட்ஸுக்கு போய்த்து வந்து அந்த அப்படி என்ன மெடிசின் போனேன்டாக்கள் என்ன நம்பர் சீக்கு வேணுமெண்டா பேசலும். என்ன அவங்க செகண்ட் தேர்ட் சைடில் போனாக்கள், யாரும் ஃபஸ்ட் சைடில் போனாக்கள் என்ன தெரிஞ்சவங்களுக்கும் இல்லை. அவங்க பட்ட கஷ்டங்கள் அதெல்லாம் வேணுமெண்டா தெரிஞ்சு கொள்ளலும் நான் நம்பரை தாரேன். கொஞ்சம் நீங்கள் சிரத்தை கருத்தில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.